அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய thiruvaluvar குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. வருகிற தைப்பூசத்தில் பாத யாத்திரை நடந்து போகிறீங்க. போகும்போது உங்களுக்கு நிறையா நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு நம்பிக்கையில் போகிறீங்க. போகும்போது கந்த சஷ்டி கவசத்தை முழுமையாக படித்து பாராயணம் பண்ணிகிட்டே போங்க. அதில் தான் உங்களுக்கு முருகரோட சக்தி அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக செய்யுங்க. அந்த கந்த சஷ்டி கவசத்தை முழுசாக படிக்க படிக்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. பாத யாத்திரை போய் கந்த சஷ்டி கவசம் படித்து முடிச்சுட்டு முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து மனசார ஆறு படை வீட்டுக்கு 6 மண் விளக்கு தீபம் ஏற்றி ஆத்துமாத்துமா 6 முருகரையும் நீங்கள் அரோகரா சொல்லி சாமி கும்பிட்டு விளக்கேற்றிட்டீங்கன்னா வருகிற வருஷத்தில் நீங்கள் நினைத்த காரியம், வீடு வாசல் சொத்து சுகம், மனைவி மக்கள், யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ எல்லாம் நிவர்த்தியாகி முருகரோட ஆசீர்வாதம் உங்களோடவே இருக்கும். நன்றி, வணக்கம்.